Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ப்ளூ லாக் சீசன் 2 எபிசோட் 11 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோட் சும்மா வேறு லெவலில் சூப்பராக போக ஆரம்பிக்கும். இந்த எபிசோட் நிறைய ட்விஸ்ட் இருக்குது, அதை நான் ஸ்பாய்லர் பண்ணாமல் கதையில் இருக்கிற மாதிரியே explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Blue Lock season 2 episode 11. Rio ஒரு ஆல்ரவுண்டருங்கிறதுனால பால் எப்படி வரப்போகுதுங்கிறத பக்காவாக கால்குலேட் பண்ணி ஷீண்டோ கிட்ட வர்ற பாலை ஆலிவர் டெக்னிக்கை யூஸ் பண்ணி தடுத்துருதான். இதுதான் என்னோட கெமிலியான் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி ரியோ சொல்றான். நாகியோ கண்டிப்பா அதுல வின் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ரியோ பாக்குறான். ஹியோரியோ உள்ளுக்குள்ள இறக்குனது அவன் பக்காவா அடிச்சது, ரியோவும் பக்காவா டிஃபென்ஸ் பண்ணியிருக்கான். சப்ஸ்டிடியூட்டா இறக்குன ரெண்டு பேரும் வேற லெவல்ல விளையாடுறாங்க. பட் நாங்க ஜெயிக்கணும்னா இந்த ஆலிவரை நான் எப்படியாச்சும் தடுத்தாகணும், இவனை தான் கோல் போடணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சாயோட அந்த பணக்கார ஃபேன் சாய் பத்தியா வேற லெவல்ல பண்றா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தா. அவன் கூட இருக்க கேர்ள் ஃப்ரெண்டு ப்ளூ லாக் தான் சூப்பரா பண்ண யோசிக்கிறா. இது மேலேயே ரொம்ப ஃபன்னா இருக்கு, என் உடம்பு ஃபுல்லா ஒரு எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகுற மாதிரி எனக்கு தெரியுது, என் செல்ஸ் எல்லாம் எக்ஸைட்டடா இருக்கு அப்படின்னு ஷீண்டோ சொல்றான். இந்த வேர்ல்டுக்கு நான் என்னை பத்தி தெரியாது, நான் அதுல வேற லெவலான ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுக்குறேன். என்னோட வெப்பன் ஸ்பேஷியல் அவேர்னஸ், இந்த பெனல்ட்டி ஏரியா என்னோட ஏரியா, அந்த இடத்துக்குள்ள நான் எப்படி வேணாலும் என்னால கோல் போட முடியும் அப்படின்னு ஷீண்டோ ஓடிட்டு இருக்கான். ஷீண்டோ கிட்ட பால் வரவும் நாகி அந்த டிஃபெண்டர் எப்படி எடுத்தானோ அதே மாதிரியே ரியோ அந்த டெக்னிக்கை காப்பி பண்ணி தடுக்கிறான். காப்பி பண்ண டெக்னிக்ல என்ன தடுக்காதுன்னு ஷீண்டோ அடிச்சா மாதிரி ஈஸியா கோலை தடுத்துருதான். என் அட்டாக் இன்னும் ரொம்ப எக்ஸ்ப்ளோசிவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஷீண்டோ யோசிக்கிறான். ஹியூமன்ஸ் ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயத்த சாதிச்சுட்டு போகும்போது மற்றவங்க அதை பாராட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க செத்த அப்புறம் கூட ஈவன் ப்ரூஃபா ஒரு விஷயத்தை விட்டுட்டு போகணும்னு நினைப்பாங்க. அதுல குழந்தைங்களும் இன்க்ளூடட் தான். ஸோ இந்த இடத்துல நான் ஒரு அச்சீவ்மெண்ட்டை பதிச்சாதான் ஹிஸ்ட்ரியில என் பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷீண்டோ வந்து ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கான். அண்ட் சாய் டஷியோ ஷீண்டோக்கு தகுந்தபடியே பால பக்காவா ஷீண்டோக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல ப்ரிசைஸா பாஸ் பண்றான். பட் காகன் மாதிரி முன்னாடியே போயிட்டு அந்த பாலை வந்து ஷீண்டோ கிட்ட வராம தட்டி விட்டா பால் இப்ப ஷீண்டோவோட தலைக்கு மேல போகுது. அதை அடிக்கிறது ரொம்பவே இம்பாசிபிளான விஷயம். இது என்ன ஒரு மூழ்கிற ஃபீலிங், அது என்னோட பால், நான் என் கோலை அடையணும் அப்படின்னு அந்த பொசிஷன்ல ஷீண்டோ ஜம்ப் பண்ணவும் ஷீண்டோ அவனோட ஃப்ளோ ஸ்டேட்டுக்கு வந்துட்டா, இது அவனோட அவேக்னிங் அப்படின்னு ஈகோ பாக்குறான். பெனால்டி ஏரியால இல்லாமையே நோ லுக் கோலை வந்துட்டு ஷீண்டோ பர்ஃபெக்டா போடுறான். இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோ ஸ்டேட்குள்ள என்ட்ரானது ஷீண்டோவா அப்படின்னு சொல்லி ஈகோ வந்து பாக்குறான். ஷீண்டோ அடிச்ச அந்த கோல்னால இப்ப ஜப்பான் U20 3 பாயிண்ட்ஸ்ல லீடிங்ல வந்துட்டாங்க. ஜப்பான் அசோசியேஷனோட மேனேஜர் அட்வைசர் எல்லாரும் இப்ப ஹாப்பி ஆகுறாங்க. ஷீண்டோ ரியோஸ்ங்கிற அந்த புது பையன் அதுக்குள்ள வேர்ல்ட் கிளாஸ் லெவலுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கானு மத்தவங்க எல்லாம் பார்த்தா அவன் சாயை போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு இருக்கான். 3 தடவை கோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சாய் சொல்றான். 3 என்ன 10 கோல் கூட நான் போட தயாரா இருக்கேன் அப்படின்னு ஷீண்டோ சொல்றான். ஷீண்டோவை எங்க யாராலையுமே ஹேண்டில் பண்ண முடியல. பட் சாய் டஷி இம்பாசிபிளான டாஸ்க் அவனுக்கு கொடுத்து அவன் ஃப்ளோ ஸ்டேட்டை அவேக்னிங் பண்ணிட்டானா, நான் தான் முதல்ல அந்த ஃப்ளோ ஸ்டேட்டை அடையணும்னு நினைச்சேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்படியே மேட்ச் போயிட்டு இருந்தா கண்டிப்பா நாங்க தோத்து போயிருப்போம், அந்த ரெண்டு பேரை எப்படியாச்சும் தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். மிஸ்டர் ஈகோ, ஷீண்டோவோட டேட்டா பேஸ் படி அவன் இந்த இடத்துல இருந்து கோல் போட சான்ஸே இல்லையேன்னு ஆண்ட்ரி கேட்கவும் இதுக்கு மேல அவனை தடுக்க என்கிட்ட எந்த பிளானும் இல்ல அப்படின்னு ஈகோ சொல்லுவோம். பட் இப்படியே போனா ப்ளூ லாக் தோத்துருமேன்னு ஆண்ட்ரி கேட்கறா. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து ஈகோ கிட்ட கேட்கறான். எங்க எல்லாத்தையும் நாங்க ட்ரை பண்றோம், பட் இது பத்தாதுன்னு எனக்கு தெரியும், நாங்க என்ன பண்ணணும் எப்படி ஜெயிக்க நம்ம ஹீரோ கேட்டா ப்ளூ லாக் ஆல்ரெடி ஜெயிச்சிருச்சு, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நம்ம தானே லீடிங்ல இருந்தோம், இந்த மேட்ச்ல வேணா நம்ம ஜெயிக்க முடியாம இருக்கு, ப்ளூ லாக் எல்லாரும் மறந்துடலாம், பட் ஆனா உங்களை யாரும் மறக்க மாட்டாங்க. ஷீண்டோ ஆல்ரெடி ஜப்பான் U20 டீம்ல ஜாயின் பண்ணிட்டான். 2 and 1 கண்டிப்பா U20ல ஜாயின் பண்ணிக்கிடுவாங்க. மத்த பிளேயர்ஸையோ வேற ஏதாச்சும் பெரிய டீம் வந்து எடுத்துக்கிடுவாங்க. ப்ளூ லாக்ல இருந்து தான் நீங்க சாதிக்கணும்னு இல்ல, இப்போ உங்களோட ஃபேஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிடுச்சு, ப்ளூ லாக்கை ஷட் டவுன் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு அப்படின்னு ஈகோ சொன்னா அதை பத்தி யார் கவலைப்பட்டா? ஜப்பானோட ஃபியூச்சர் சாக்கரை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை, நான் இப்போ இந்த இடத்துல ஜெயிச்சாகணும், ஏன்னா இங்க தோக்குறதும் எனக்கு சாகிறதும் ஒண்ணு. ஃபோர் ஐஸ் எப்படியாச்சும் எங்களை வின் பண்ண வைக்கிற, இதுதானே நீ எங்களுக்கு கத்துக் கொடுத்த ஈகோ அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் ஈசகி ஃபைனலி என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, பட் என்னாலேயே அதோட அவுட்கம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஈகோ வந்து இப்போ பாரோவை களத்துல இறக்குறான். ஹலோ டாங்கி அப்படின்னு சொல்லி இப்போ பாரோ உள்ள வரான். ஓட்டையாவை சப்ஸ்டிடியூட் பண்ணி தான் இப்போ பாரோ உள்ள இறங்குறான். கிங் உன்னோட பிளட் லிஸ்ட்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு ஓட்டையா போறான். பாரோ நீ தான் ரைட் விங்கா இருக்க போற நம்ம ஹீரோ பிளானை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தா ஈசுகி உன் மேட்ச் எல்லாமே ரொம்ப போரிங்கா இருக்கு அப்படின்னு பாரோ நம்ம ஹீரோவை திட்டுறான். ஆப்போசிட் டீமை கிரஷ் பண்றதுக்கு தான் ஈகோ பாரோவை உள்ள இறக்கிருக்கா நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த பிளான் ஒர்க் ஆகுமான்னு ஆண்ட்ரி கேட்கிறா. பாரோ உள்ள இருக்கிறது என் இன்டென்ஷனே கிடையாது, பட் ஆனா ஈசகிக்குள்ள இருக்கிற அந்த ஃபயர் நான் நினைச்சதை விட அதிகமா க்ரோ ஆயிருக்கு, அவங்க ஈகோஸ் நான் நினைச்சதை விட அதிகமா இருக்குன்னு ஈகோ சொன்னா கண்டிப்பா அவங்க ஜெயிப்பாங்களான்னு ஆண்ட்ரி கேட்டா மூடிட்டு வாட்ச் மட்டும் பண்ண, இனி என்ன ஆக போகுதுன்னு எனக்கே தெரியாதுன்னு ஈகோ சொல்றான். பால நீ ஏன்ட்ட பாஸ் பண்ணு நாகி கிட்ட சொல்லவும் நான் ஏன்டா பண்ணணும்னு நாகி கேட்கறான். இந்த மேட்ச்ல மட்டும் நாம ஜெயிக்கலைன்னா நம்ம செத்துருவோம், லூலாக்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இப்ப ஃபயர் அப் ஆகுறாங்க. ஜப்பான் U20 தான் லீடிங்ல இருக்கு. ஸோ அட்லீஸ்ட் இவங்க இன்னும் 2 பாயிண்டாச்சும் எடுக்கணும். பாரோட வெப்பன் ட்ரிப்ளிங் அப்புறமா லாங் ரேஞ்ச் அட்டாக் 30 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லாம் இருந்தோம்னா பாரோ பக்காவா ஷூட் பண்ணுவான் அப்படின்னு நம்ம ஹீரோ இங்க யோசிச்சுட்டு இருக்கான். பாரோ ஒன் ட்ரிப்ளிங் பவரை யூஸ் பண்ணி எனிமியோட ஃபார்மேஷனை கட் பண்ண மத்த டீம் மெம்பர்ஸ் கிட்ட நான் எனிமி டீமை அட்டாக் பண்ண சொல்லியிருக்கேன், பட் நீ எல்லா பிளானையும் மறந்துரு, உன்னோட ஒரே கோல் ஈசகி யோயிச்சியை டிவோவர் பண்றது தான் அப்படின்னு சொல்லி ஈகோ சொல்லி அனுப்பியிருப்பான். ஸோ பாரோவோட பிளான் வந்து எனிமீஸை அட்டாக் பண்றது கிடையாது, நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணி அவன்கிட்ட இருந்து கோலை பறிக்கிறது தான். ரென் ஹீரோ கிட்ட பாலை பாஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம ஹீரோ தான் ஃப்ரீயா இருக்கான். ஸோ டக்கு நம்ம ஹீரோ கிட்ட ஹீரோ பாஸ் பண்றான். பட் நம்ம ஹீரோவை தடுக்க ஒருத்த ஓடி வந்தா பாரோ டக்குனு குறுக்கால வந்து பாலை நம்ம ஹீரோட்ட இருந்து புடுங்கிட்டு போயிருந்தான். இவன் என்ன அவன் டீம்மேட் கிட்டே இருந்தே பாலை புடுங்குறான்னு ஆப்போசிட் டீம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இதனால் வர அவங்க கத்துக்கிட்ட சாக்கர் இப்படி கிடையாதுன்னு அவங்க கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அண்ட் பாரோவோட ட்ரிப்ளிங் ஸ்கில்லும் வேற லெவல். பாரோ தன்னோட ஓன் கிங்கு, ஃப்ரெண்டு எதிரின்னு யாரையும் பார்க்காம எல்லாரையும் அவன் கிரஷ் பண்ணுவான். யாரா அந்த நம்பர் 30 எதிரி டிஃபென்ஸை உடச்சிட்டு போயிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி ஆங்கர்ஸ் பாக்குறாங்க. பெனால்டி ஏரியா பக்கம் இவன் பாஸ் பண்ண போறான்னு அந்த மாங்க் பார்த்துட்டு இருந்தா பாரோ நான் எங்க ஃப்ரீயா இருக்க ஏன்ட்ட பாஸ் பண்ணு நம்ம ஹீரோ ஓடுறான். நம்பர் 11 கிட்ட அவன் பாஸ் பண்ணிட்டான்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மாங்க் ஓட பார்த்தா பாரோ ஆப்வியஸ்லி நம்ம ஹீரோ கிட்ட பாஸ் பண்ண மாட்டான். சோ அவனே தான் கோல் போடுவேன் அப்படின்னு சொல்லி பாலை கொண்டுட்டு ஓடிட்டு இருக்கான். நான் எல்லாரையும் டிவோவர் பண்ணுவேன், ஒன்னியவோ சேர்த்து தான் டாங்கி நம்ம டேரக்டா கோலை போட்டா கோல் கம்பியில பட்டு மிஸ் ஆயிருது. பட் பாரோ குறுக்கால வந்ததுனால U20யோட ஃபார்மேஷன் ஒரு மிஸ்ல இருக்கிறதுனால யோகிமியா கிட்ட இப்ப பால் போகுது. நான் ஏன் ஃப்ளோ ஸ்டேட்டை அவேக்னிங் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு யோகிமியா ஃபாஸ்டா ஸ்ட்ரைட்டா மட்டும் ஓடாம கட் பண்ணி கட் பண்ணி ஓடிட்டு இருக்கான். U20யோட அந்த ஸ்பீடான டிஃபெண்டரும் வந்து தடுக்க வந்துட்டு இருந்தா ஆளுங்களுக்கு குறுக்கால அவன் ஃபாஸ்டா ஓடியே ட்ரிப்ளிங் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறதுனால டிஃபெண்டரால யோக்கியை தடுக்க முடியல. இப்போ ஸ்ட்ராங்கான பிளேயர் காஸ்மா அவனை தடுக்கிறதுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கான். பட் கொஞ்சோண்டு கேப் அதுல தெரியுது. மூணு இடத்துல யோக்கி அட்டாக் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. டக்குன்னு யோக்கியோ கோலை போடுறான். பார்த்தா அதுக்குள்ள ஆலிவர் வந்து டக்குன்னு அதை தடுத்துருக்கான். என் ஃப்ளோ ஸ்டேட்ல என்ட்ராகி அட்டாக் பண்ணி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோகி கொஞ்சம் கடுப்பாகிறான். இங்கதான் யோகிமியா அடிக்க போறாங்கிறத ஆலிவர் ஜஸ்ட் கெஸ் பண்ணி தான் அந்த இடத்துல ஜம்ப் பண்ணியிருக்கான். பட் ஆனால் இவன் கரெக்டா அந்த இடத்துல அடிச்சிட்டானே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறேன். பார்த்தா அங்க ஆலிவரோ ஃப்ளோ அவேக்னிங் ஸ்டேட்ல இருக்கிறான். இந்த மேட்ச்ல ஆப்போசிட் டீம்காரனும் ஃப்ளோ ஸ்டேட்டை அவேக்னிங் பண்ணிட்டானா நம்ம ஹீரோ பாக்குறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. சும்மாவே நம்ம ஹீரோவால் ஆலிவரை தடுக்க முடியாது. இப்போ அவன் ஃப்ளோ ஸ்டேட்டில் வேற என்டர் ஆகிட்டான். ஆலிவரோட டிஃபென்ஸ் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை தாண்டி இவங்க எப்படி கோல் போட போகிறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.